சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் திரு லிங்குசாமி சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். Big hand please.
Thank you so much, sir. Lingusamy sir felicitate பண்ணுறதுக்காக I would request our producer Abu sir to give us a small memento and a shawl.
பார்த்தீங்களா, சிறப்பு விருந்தினர் அப்படின்றது கரெக்டாக எப்படி நிரூபிச்சிட்டாங்கன்னு. சாருக்கு மட்டும்தான் பொக்கே கொடுத்தாங்க, எனக்கு பொக்கே கொடுக்கவே இல்லை. அப்போ இதுலேருந்தே தெரியுதா யார் சிறப்பு விருந்தினர்?
அந்த புக்கை தான் மாலையாக இருக்கேங்க. Good, வாழ்த்துக்கள் கூல் சுரேஷ்.
Thank you so much for joining us, sir.
அதாவது ஒவ்வொரு ஃபீல்ட்லேயும் ஒருத்தர் ஸ்பெஷலாக வருவாங்க. உண்மையிலே விமர்சனம் சொல்கிறதுல தேட்டரிலே போய் நின்று விமர்சனம் சொல்லி அதில் ஒரு முக்கியமான ஒரு ஃபேமஸாக இவ்வளோ அற்புதமாக இதில் என்னென்னலாம் பஞ்ச் சொன்னாரோ அதெல்லாம் ஆடியன்ஸ் வந்து அவரை பார்த்து சொல்லிட்டு போகிறப்பயே வந்து சூப்பர், நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். உங்கள் சத்தம் எவ்வளோ வரைக்கும் கேட்டிருக்கு பாருங்கள். குட், கன்டினியூ பண்ணுங்கள். வாழ்த்துக்கள் சுரேஷ். எனக்கு வந்து இந்த படத்துக்கு வர்றதுக்கு காரணமாக இருந்தது வந்து Abu, the chosen one private limited. ரொம்ப அற்புதமான நண்பன். என்னுடைய படம் வந்து சண்டைக்கோழி 2ல் வந்து நடிக்க வச்சுருந்தேன். இன்னும் சரியான படங்களில் அவர் நடிக்க வைக்கணும்னு நான் விரும்புகிறேன். கண்டிப்பாக நடிக்க வைப்பேன். அவர் தான் காரணம் நான் இங்கே வர்றதுக்கு. ஒரு புது டீமு இவங்க எப்படி பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு நினச்சி வந்தேன். ஃபஸ்ட்டு படம், ஆனால் வந்து எல்லார்ட்டையுமே கரெக்டாக ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வாங்கி, ஆனால் படம் தொடங்கும் போது ஏதோ ஆக்ஷன் படம் மாதிரி ஒரு பயந்த பையன் வேறு கல் கொடுத்துட்டா கல் வந்துட்டா என்ன செய்வான் அப்படிங்கிற மாதிரி ஏதோ மின்னல் முரளி மாதிரி ஏதோ படமாக போகுமோன்னு நினச்சா அது ஏதோ லவ் மூடாக மாறுனுச்சு. எதுக்காக அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. பிகினிங்கில் சண்டை போட்டு பிரிஞ்சதுக்கெல்லாம் ரீசன் டப்புன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. ஆனால் போக போக கனெக்ட் ஆச்சு. ஒரு இடம் பர்டிகுலராக அந்த கல் கையில் இருக்கும்போது ஒருத்தங்க மாறும்போது அந்த அந்த அட்ராக்ஷன் வந்து அந்த சீன் ரொம்ப பர்டிகுலராக ரொம்ப நல்லா இருந்துச்சு. தேட்டரில் மாச ஆடியன்ஸோட பார்க்குறப்ப இன்னும் கொஞ்சம் கூட அது ஒர்க் அவுட் ஆகும். நல்ல ஒரு கண்டென்ட் தான். இதை வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் கூட பெரிய படமாக முழுநீள படமாக கூட பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருந்தா. அந்த டைரக்டருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபஸ்ட் படம் தானே. அந்த ஆர்டிஸ்ட் அந்த பையனும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த கேர்ள் நல்லா பண்ணியிருந்தா. பர்டிகுலராக மியூசிக் டைரக்டர் வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப ஒரு அற்புதமாக ஒரு அழகாக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் அது அந்த கல்லளவு தான், சின்ன சைஸு தான். அது ரொம்ப பெருசாக பார்க்கணும் அவசியம் இல்லை. இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்டத்தில் முயற்சி பண்ணால் இந்த டீமுக்கிட்டேருந்து ஒரு முக்கியமான படம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. வாழ்த்துக்கள், நன்றி.
Thank you so much sir.
நீங்கள் ஏதோ கேள்வி கேட்டீங்க ஃபஸ்ட்டு.
ஆமாம் சார், நட்பு காதல் அந்த பாண்டில் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் மூவி எடுத்திருக்கீங்க.
சரி, அதுதான் நான் ஃபஸ்ட்டு படம் ஆனந்தம் பண்ணும்போது எப்பயுமே ஒரு படம் பண்ணால் அதே மாதிரி டைப்பில் தான் அடுத்தடுத்த படங்கள் எதிர்பார்ப்பாங்கன்னு ஒன்று இருக்கும். நான் ஒரே ஒரு விஷயம் முடிவு பண்ணேன். நான் எப்பயுமே வந்து கமல் சாருடைய அபூர்வ சகோதரர்கள் படத்தில் ஒரு டைலாக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சர்க்கஸ் துப்பாக்கி முன்னாடியும் சுடும் பின்னாடியும் சுடுன்னு. நம்ம பண்ணுற ஒவ்வொரு வேலையும் என்னென்னா, நம்மளை ப்ரிடிக்ட் பண்ணிட்டாங்கன்னா அதுலேருந்து அதே மாதிரியே ஒரு ரூட் எடுத்து போவோம்னு நினைப்பாங்க. அதனால் கண்டிப்பாக என்கிட்ட கேட்பாங்க. அப்போ ஆனந்தம் முடித்த உடனே அடுத்து அதே டைப்பில் ஏதோ படமானு எல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கப்போ அது மாதிரி கிடையாது, இது டோட்டலாக வேறு மாதிரி ஒரு படமாக இருக்கும்னு நினச்சி பண்ணது. அதே மாதிரி ஒவ்வொரு படமும் ஒரு டைப்பில் இருக்கணும்னு சொல்லி தான் அடுத்து ஒரு அரசியல் அந்த மாதிரி ஒவ்வொரு படமும் மாற்றி மாற்றி பண்ணேன். அப்படி தான் அது முடிவெடுத்தது. Thank you.
நன்றி sir, thank you so much.
ஹீரோயினை பற்றி
நீங்களே பேசிட்டீங்களே.
இல்லை சார், நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா அது கல்வெட்டில் எழுதி வச்சுக்கலாம், என்னைக்கா இருந்தாலும் ரெக்கார்டில் இருக்கும்ல.
அதுக்கு அது கையில் கல் இருக்கு, கையில் கல் இருக்குன்னு நினைக்கிறேன்.
லிங்குசாமி.
குட். அது நல்ல தாட்டு. என்னென்னா, கையில் கல் இருந்தும் அந்த பொண்ணு வந்துட்டு அரைவா பார்த்தீங்களா? உண்மையான லவ் இருக்கும்போது கல்லெல்லாம் தேவையில்லை. அது ஒரு அன்புக்கு முன்னாடி எந்த பவர் எந்த விஷயம் எதுவும் முக்கியம் கிடையாதுங்கிற மாதிரி ஒரு விஷயம் அது. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு படம் எத்தனை படம் பண்ணியிருக்கீங்க, இதுக்கு முன்னாடி எதாவது பண்ணியிருக்கீங்க எனக்கு தெரியல. நல்லா இருந்துச்சு, நல்லா பண்ணியிருந்தீங்க. Thank you.
Thank you so much sir. Sir, ஒரே ஒரு கேள்வி சார், ஒரு கடைசி கேள்வி சார். உங்களுடைய எல்லா படங்கள்லையும் வந்து ஆக்ஷன் ஒரு பிரதானமான ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. ஆக்ஷன் வச்சு படம் நல்லா டிரைவ் ஆகும். பட் இந்த மாதிரி ஆக்ஷன் இல்லாமல் வேற ஒரு ஜோனர் அவுட் அண்ட் அவுட் explore பண்ணோம் அப்படின்னா என்ன ஜானராக இருக்கும் சார்? ஆக்ஷனே இல்லாமல் ஒரு படம் பண்ணோம் அப்படின்னா எது நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க சார்?
அப்படி ஒரு படம் பண்ணணுங்கிறது எனக்கும் ஆசை தான். அதை வந்து ஹாலிவுட்டில் வந்து பிரிட்டி உமன்னு ஒரு படம், ரொம்ப அற்புதமான படம். அதே மாதிரி வந்து ரோடு ஹோம்னு ஒரு படம், ரோமன் ஹாலிடேன்னு ஒரு படம். இந்த 3 படமும் எனக்கு வந்து எப்பயுமே திரும்ப திரும்ப பார்ப்பேன். அப்படி ஒரு லவ் படம் பண்ணுவாங்கன்னு எனக்கு ஆசை தான். ஆனால் என்னென்னா, ஒன்ஸு வந்து ஆக்ஷனாக நம்ம என்றைக்கு கமிட் ஆகிட்டோமோ அந்த ஏரியா கொஞ்சோண்டு எனக்கே வந்து என்னென்னா கொஞ்சம் ஆக்ஷன் படம் பிடிக்கும். சின்ன வயசுலலாம் எத்தனை ஃபைட்டு படத்தெல்லாம் பார்த்துட்டு தான் நான் வந்து படத்துக்கே போவேன். கொஞ்சம் அந்த மூடு எனக்குள்ளேயே இருக்கிறதுனால இது ரெண்டுமே கலந்து தான் நம்மளுடைய விஷயம். அதனால் ஆக்ஷன் இல்லாமல் ஒரு படத்தை முழுமையாக எடுத்து அதை ஒத்துப்பாங்களான்னு உள்ளூர ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு வேளை ரொம்ப காலகட்டத்துக்கு பிறகு ஒரு அப்படி ஒரு பண்ணாலும் பண்ணலாம். இப்போக்கி அந்த ஆக்ஷன்லேருந்து அது ஆமாம்.
வெளியே வர. Thank you sir, thank you so much.
Thank you, thank you,
Okay sir, இப்போ நீங்கள் அன்பின் நிமித்தமாக எங்கள் ப்ரொடியூசர் அவருக்கு நீங்கள் மரியாதை செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும் sir.
thank you,
Thank you so much sir. Thanks for joining sir. சின்ன டீம்னு பார்க்காம நீங்கள் கூட வந்து இவ்வளோ பெரிய சப்போர்ட் பண்ணதுக்கு it's a big thing for us sir. Thank you so much. Give a great round of applause for the beautiful guest. Thank you so much sir.
thank you, thank you.
Thank you.
ஆ.
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
Yeah. Now we'd like to welcome all the cast and crew members of this film. So can we have Hey Arjun's cast and crew members on the stage, please? Saravana Gautam, Pooja Athena, Nitin Rakesh, Sarath Qureshi avargal, Delhi Ganesh avargal, Kishore Rajkumar, Udayan, and our director Judges, DOP Krishnakumar, editor Naveen FS,
DOP Krishnakumar, editor Naveen FS, BGM Jen Martin, music director Sathyanarayanan, producer Abu sir, co producer Saravana Gautham.
Hello hello, அந்த ஆர்ஜேவா பண்ண பையன் நித்தினா ரொம்ப அழகாக பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் நடிச்சிருக்கீங்க.
Nitin, please come to the stage.
வாங்கம்மா, ஸ்டைலாக இருக்கீங்க, வாங்க, போட்டா போஸ்ட் கொடுக்குறது.
Thank you.
and Nisha and Saumini for the supporting characters.
Supporting actors.
Nisha and Saumini onto the stage, please.
Thank you. எல்லா cast and crew peoples, please come to the stage. Hey Arjun படத்துடைய படக்குழுவினர் மேலே வருமாறு அழைக்கிறோம். ஹியூஜ் அப்ளாஸ் மக்களே டு the team.
அம்மா, கொஞ்சம் உட்காருங்கம்மா, உட்காருங்க.
இங்க வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்த அந்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. கூடோஸ் ஹே அர்ஜுன் டீமுக்கு. அண்ட் நவீன் எஃப்எஸ் வாங்க, லாஸ்டா பரவாயில்ல, வாங்க, மேல வாங்க. எடிட்டர் நவீன் எஃப்எஸ் சொல்லுங்க, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மூவில இருந்து?
ஹே அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபுல் லென்த் மூவின்னு நினைக்கிறேன் எனக்கு. ஒரு 15 மினிட்ஸ் மூவி. ஆக்சுவலி அவுட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாளில் லாக் ஆன அவுட் இது. ஆக்சுவலி என் தம்பி மூலமாக தான் டீமை தெரியும். நானாக கேட்டு வாங்கின ஆப்பர்ச்சுனிட்டி இது. ஸோ அவங்க கூட கொலாபரேஷனில் பண்ணி அப்படியே எவ்வளோ தூரம். ஆக்சுவலாக இது ஒரு டேரக்டருக்கு பெரிய ஒரு thanks. ஏன்னா அவருக்கு ஒரு எடிட்டிங் நாலேஜ் இருக்கிறனால எனக்கு ரொம்ப ஒர்க் ஈஸியாக போயிடுச்சு.
ஓகே,
ஸோ 5 நாளில் அவுட் லாக் பண்ணோம். இது இப்போ எப்படியோ படத்தை முடிச்சு இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததே போதும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
thank you sir.
Thank you.
<laughs> Thank you sir, thank you so much. நன்றி மக்களே, நன்றி. எங்க எல்லாருக்கும் சேர்த்து ஒரு கைத்தட்டல் தட்டிடுங்க.
ஆமா, கொடுத்துட்டீங்கன்னா அப்படியே நாங்களும் கிளம்பிடுவோம்.
நாங்களும் கிளம்பிடுவோம்.
Thank you so much. நான் அஸ்வந்த் ஏப்ரஹாம், இது Rajarajeshwari signing off.
Rajarajeshwari, bye, good night people.
Thank you, bye, good night, take care, bye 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 bye.